Hi friends, welcome to our channel. இன்னும் என்ன தெரியுமா, நான் ஒரு சாதனம் காட்டுதேன். இது என்ன தெரியுமா? இது எங்களை ஊரில் நாங்கள் கம்பளி நாரங்கன்னு சொல்லுவோம். பின்ன பெரிய நாரங்க, பெரிய கறி நாரங்க உண்டு இல்லை, அந்த நாரங்க இல்லை, இது கம்பளி நாரங்க. சும்மா கட் பண்ணி தின்னுள்ளது. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேராக இருக்குது, எனக்கு தெரியாது. இங்கே கம்பளி நாரங்கன்னு நாங்கள் இங்கே சொல்லுவோம். இப்போ இது ஒன்றுக்கு ரேட்டு வந்து 60 ரூபாயா ஒன்றுக்கு ரேட்டு. அப்போ இதை என்ன கட் பண்ணி இது எப்படி இருக்குன்னு நல்லா நான் காட்டுதேன். அப்போ நமக்கு வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னே என்ன சேனல் முதல்ல பார்க்கறத யாரெങ്കിലും இருக்கீங்கன்னா மறக்காம என்ன சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ நம்மளை கம்பளி நாரங்க கட் பண்ணுவோம் வாங்க. அப்போ நம்மளை கம்பளி நாரங்க ஒன்று கட் பண்ணுவோம்.
வாவ்.
கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா பழுத்து இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பழுக்காதது வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இது வந்து நல்ல இனிப்பாக இருக்குன்னு நினைக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு ஜூஸ் போடுவாங்களான்னு தெரியாது. நாங்கள் இங்கே வந்து இதை கட் பண்ணி அப்படியே சாப்பிடுவோம், ஜூஸ் போடாமல் அப்படியே சாப்பிடுவோம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு தொலியிலையும் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. இங்கே பாருங்க, எவ்வளோ கட்டியாக தொலி இருக்குது. காட்டுங்க அந்த கம்பளி நாரங்க. இதை இனி இதுக்கு தோடெல்லாம் களையணும். நம்ம ஆரஞ்சுக்கு மேலே எப்படி இருக்கும் அதுபோல் தோடு தொலி இருக்குது. இதெல்லாம் இனி நம்ம இழக்கணும். இங்கே பாருங்க, நான் இந்த இதுக்கு கலர் வந்து எல்லோ கலரில் இருக்கே தான் பார்த்துருக்கேன். இந்த கலரில் நான் பார்த்ததே இல்லை. எல்லோ கலரில் உள்ளது உண்டு, இது ரெட் கலரில் இருக்குது. இப்போ நான் வந்து அதுக்கு ചെറിയ பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
அமேசிங்.
இங்கே பாருங்க. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல இனிப்புண்டு. லைட் நம்ம ஆரஞ்சுக்கு எப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும் புளிப்பா, அந்த லைட் புளிப்பு, ஆனால் நல்ல இனிப்பு. இதெல்லாம் அந்த இவங்க எல்லாம் ஒரே குடும்பக்காரர் தான். ஆரஞ்சுக்கு அந்த குடும்பக்காரத்தில் தனித்தனி பேர்.
Kambili narangai எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் கட் பண்ணி தொலியெல்லாம் உரித்து வச்சுருக்கான். தொலி வச்சு ஸ்வீட் எல்லாம் பண்ணணும், பண்ணலாமா அப்படி? எனக்கு அது தெரியாது. இப்போ பாருங்கள், kambili narangai எல்லாம் கட் பண்ணி, இந்த ரெட் கலர் நான் பார்த்ததில்ல, எல்லோ கலரில் தான் பார்த்துருக்கேன். இப்போ இதே மாதிரி ரெட் கலர் பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நான் வந்து இதில் உள்ள வித்து எல்லாம் ஒன்று ரெண்டு எடுத்தேன். எடுத்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, எங்களை வீட்டுக்கு விளையில நான் வந்து இதை சும்மா நாட்டி வைக்கிறேன். சில வேளை வந்தாலோ நல்ல ஒரு ஃப்ரூட் இல்லை இது, ஆனால் கை மட்டும் தெரியுது. நல்ல ஒரு ஃப்ரூட் இல்லை. அப்போ வந்தால் வரட்டுன்னு சொல்லிண்டு இதை நட்டு வைக்க போகிறேன். அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு குட்டி வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத என்ன சேனல் சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பை பாய்.